நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. இன்றைக்கி என்ன செய்தியை பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, ஆட்சியின் அடியில் ஆப்பு வச்ச சம்பவங்கள். ஒன்று, அண்ணாமலை வெளியிட்டது. ரெண்டு, எடப்பாடி பழனிசாமி புட்டு புட்டு வச்சது. இந்த ரெண்டு சம்பவங்களும் ஆட்சிக்கு அடியில் பெரிய ஆப்பு வச்சிருக்குது. இது தெரியாம நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உளறி கொட்டி கொண்டு இருக்கின்றார். அவருக்கு அவர் பிரச்சனை. சரி, முதல்ல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன உளறி கொட்டி கொண்டு இருக்கின்றார் என்ற விஷயத்தை நீங்க கேட்டு வாங்க.
எக்ஸிபிஷன் போவோம், பார்த்திருப்பீங்க. கண்காட்சி வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கும். அங்க போய் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு தாஜ்மஹால் மாதிரியே ஒரு செட்டு போட்டிருப்பாங்க, ஈஃபில் டவர் மாதிரி ஒரு செட்டு போட்டிருப்பாங்க. உடனே பெரிய கூட்டம் கூடும். ஏ, நம்ம ஊருக்கு தாஜ்மஹால் வந்துருச்சுப்பா, நம்ம போய் ஒரு செல்ஃபி எடுத்துப்போம்பா அப்படின்னு இளைஞர்கள் போய் நிச்சயம் போட்டோ எடுக்கத்தான் செய்வாங்க. அவ்வளவு ஆர்வம். அதெல்லாம் வெறும் அட்டை. அதற்கு எந்த விதமான அஸ்திவாரமோ கொள்கையோ கிடையாது. சும்மா தட்டுனா போதும். ஒரு சின்ன ஒரு சின்ன காத்தடிச்சா போதும். அவங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொள்வது.
வீடியோவை பார்த்தீங்களா? இந்த வீடியோ தொடர்பாக நான் உங்களுக்கு விரிவாக பின்னாடி விளக்கம் அளிக்கின்றேன். இப்போ அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஆட்சிக்கு அடியில் ஆப்பு வைக்கக்கூடிய சம்பவம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் நேற்று இரவிலிருந்து இந்த நொடி பொழுது வரைக்கும் திருச்சியில தானங்க இருக்கிறார். அப்போ திருச்சியானது காவல்துறையினுடைய கண்ட்ரோலில் வந்திருக்குமா இல்லையா? இப்படி காவல்துறையினுடைய கண்ட்ரோலில் வந்திருக்கக்கூடிய திருச்சியில ஒரு கொலை நடந்திருக்கிறது அப்படின்னா கொலை செய்கிறவனுக்கு குளிர் விட்டு போச்சு. இந்த ஆட்சி மீது எந்த விதமான பயமும் கிடையாது. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. முதலமைச்சர் வந்தால் ட்ரோன் பறக்கக்கூடாது, அனாவசியமாக ஆட்கள் கூடக்கூடாது, காவல்துறையினர் ரோந்து வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த திருச்சியிலே வந்து ஒருத்தரை காவல் குடியிருப்பு இருக்கு இல்லையா, அந்த காவலர் குடியிருப்புக்குள்ளேயே போய் வெட்டி படுகொலை செய்திருக்காங்க. பார்த்துக்குங்க. அப்படின்னா இங்க குற்றவாளிக்கு துளியேனும் பயம் இருக்கிறதா? திருச்சியில பீமா நகர்ல மார்ச்சிங் பேட்டையில இந்த சம்பவமானது நடந்திருக்குது. அண்ணாமலை என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, நம்ம முதல்வர் இருக்கின்ற பொழுது திருச்சியில இந்த சம்பவம் எப்படி நடந்தது, காவல்துறையினர் எப்படி கோட்டை விட்டாங்க, மொத்தமாக திமுகக்கு எதிராக பேசுறான் பார், அவனை பிடிச்சி உள்ள போடு, கருப்பு கொடி காட்டுறானா பார், இல்ல முதல்வர் வருகின்ற வழியில வாகனத்தை எவனா குறுக்கு விடுறானா பார், இல்ல டிராபிக் இருக்குதா பார், இப்படியே முதல்வர் திருச்சிக்கு வரணும், அமைதியா திரும்பி போகணும், இப்படியே பாக்குறீங்களே அன்றி. ஆனா தமிழக மக்கள் அனுதினமும் இந்த கொலைகளாலும் பாலியல் வன்புணர்வுகளாலும் அடாவடிகளாலும் ஆக்கிரமிப்புகளாலும் அலறி போய் கிடக்கின்றார்கள். திமுக ஆட்சிக்கு வந்தா சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு அப்படின்றத அழுத்தம் திருத்தமாக சொல்வார்கள் மக்களே. அப்படி இருக்கும்பொழுது முதல்வர் ஒரு மாநகர்ல இருக்கிறாரு. அந்த மாநகர்ல இருக்கக்கூடிய காவலர் குடியிருப்புக்குள்ளேயே வந்து துணிச்சலாக வெட்டி படுகொலை செய்யறாங்கன்னா இந்த ஆட்சியை மக்கள் விரும்புவாங்களா? இப்போ தமிழகத்தில் இருக்கின்ற ஊடகம் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக திமுகவுடைய சட்டம் ஒழுங்கை வெளியே கொண்டு வராங்க. ஏன் கொண்டு வராங்க தெரியுமா? ஊடகத்துக்கே பாதுகாப்பு இல்லை. அதனால இப்போ ஊடகமானது தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும். கொஞ்சமேனும் இந்த அரசாங்கமானது சட்டம் ஒழுங்கை சரி செஞ்சா போதும், இதையாவது நாம இந்த அரசாங்கத்துக்கு முன்பாக கொண்டு போய் சேர்ப்போம் அப்படின்னு ஊடகத்தினர் பயந்து போய் அன்றாட நடக்கின்ற இந்த சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டுகளை இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே சொல்ல ஆரம்பித்திருக்கின்றார்கள். முதல்வர் இருக்கின்ற பொழுது திருச்சியில படுகொலை நடந்திருக்கிறது. பல தொலைக்காட்சியும் பிரேக்கிங் நியூஸ் போட்டு எத்தனை பேர் வெட்டினார்கள், அந்த நான்கு பேர் கொண்ட கும்பல் எந்த பக்கம் போது எல்லா விஷயத்தையும் பேசுறாங்க. ஆனா நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் திருச்சியில மேல போய் ஏறிக்கின்னு மேடையில சொல்றாங்க, ஏறிக்கிட்டு இந்த ஆட்சியை கவிழ்க்க பார்க்கறாங்க, திமுகவை அழிக்க பார்க்கறாங்க. இப்ப புதுசா சாருன்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்கிறாங்க, அந்த சாறு மூலமாக திமுகவை அழிக்க பார்க்கறாங்க அப்படின்னு யார் அழிக்கிறாங்கன்னு நமக்கு தெரியல. ஒரு திட்டத்தை கொண்டு வந்தா தேர்தல் ஆணையமானது உண்மையான வாக்காளர்களுக்கு வாக்கு போடும் அதிகாரத்தை தரணும், அதுதான் ஜனநாயகம். போலி வாக்காளர்களோ விடுபட்ட வாக்காளர் சேர்ப்பதோ அதுக்கப்புறம் இடம்பெயர்ந்தவர்களை வந்து நீக்குவதோ இறந்தவர்களை நீக்குவதோ என்று வாக்காளர் பட்டியலில் ஏகப்பட்ட குளறுபடி இருக்குது. இது ஊருக்கே தெரியும். அதை சரி செய்ய வேண்டும் என்று பல தருணங்கள்ல எதிர்கட்சியா இருக்கின்ற போது முதல்வரும் முதல்வருடைய பரிவாரங்களும் கடந்த காலங்கள்ல இதே தேர்தல் ஆணையத்துல போய் புகார் அளிச்சிருக்காங்க. ஸோ இவங்க கோரிக்கையை ஏற்று தான் இப்போ எஸ்ஐஆரை கொண்டு வந்திருக்காங்க. ஆனா அந்த எஸ்ஐஆருக்கு எதிராக இன்னைக்கு திருச்சியில கூட பேசுறார். ஆனா இந்த எஸ்ஐஆர்னால திமுக ஆட்சி போகுமா என்று கேட்டீங்கன்னா நிச்சயமா போகாது. இல்ல இந்த எஸ்ஐஆர்னால திமுக அழிக்கப்படுமான்னு கேட்டீங்கன்னா அழிக்கப்படாது. ஆனால் இந்த மாதிரி கொலை சம்பவங்கள் நடந்தால், பாலியல் வன்புணர்வுகள் நடந்தால் நிச்சயமாக மக்கள் திமுகவை ஆதரிக்க மாட்டாங்க. அதன் மூலமாகத்தான் எத்தனை ஜாம்பவான்கள் இருந்தாலும் எத்தனை பணக்காரன் கட்சியில் இருந்தாலும் அந்த கட்சி அழிவை நோக்கி போகுங்க.
ஆனா இது தெரிந்து கொள்ளாம எஸ்ஐஆர் பற்றி புலம்பி தீர்த்துட்டு போயிட்டாரு. எடப்பாடி பழனிசாமி பற்றி புலம்பி தீர்த்துட்டு போயிட்டாரு. மற்றபடி திருச்சியில ஏகப்பட்ட கோடிகளுக்கு நலத்திட்ட பணிகளை தொடங்கி வச்சாராம், புதுசாக அடிக்கல் நாட்டிட்டு போயிருக்கின்றாராம். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எந்த திட்டத்துக்கெல்லாம் நிதி ஒதுக்கணுமோ, நாங்கள் எந்த திட்டமெல்லாம் ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது சதவீதம் பணிகளை முடிச்சுட்டு போனோமோ அந்த திட்டங்களை தான் நாங்கள் ஒதுக்கின பணத்தில் கட்டி முடிச்சியோ இல்லை நிறைவேற்றியோ இன்னைக்கு ரிப்பனை கட்டி மறுபடியும் அந்த ரிப்பனை வெட்டி திறந்துக்கிட்டு இருக்கிறாரு. அவர் கொண்டு வந்த திட்டம் எது, நாங்கள் கொண்டு வந்த திட்டம் இது, இந்த திட்டத்தை எங்க ஆட்சியிலே முடிச்சு நாங்களே திறந்து வைக்கிறோம் அப்படின்னு முதலமைச்சரை ஏதாவது மாத்தட்ட சொல்லுங்க. மொத்தமாக இந்த ஆட்சினால மக்களுக்கும் நல்லது நடக்கல, புதுசா உள்கட்டமைப்பும் உருவாக்கல. அப்புறம் இந்த அரசாங்கத்தை எப்படி மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க? நம்ம ஆட்சியை பொறுத்த வரைக்கும் பெருசா பெருமை கொள்ள வேண்டும் என்றால் ஒன்னே ஒன்று தான் இருக்குது அப்படின்னு திமுகவினர் வேணும்னா சொல்லலாம். நாங்க கலைஞர் பெயரால் ஹாஸ்பிட்டல் கட்டணும், கலைஞர் பெயரால் நூலகம் கட்டணும், கலைஞருக்கு பல சிலைகள் வச்சோம், கலைஞர் பெயரில் பல தெருக்களை திறந்தோம், அப்படி வேண்டுமானால் சொல்லலாம். இந்த ஆட்சியிலே திட்டம் போட்டு இந்த ஆட்சியிலே நிறைவேற்றின திட்டம் அது மட்டும்தான். ஆனால் மக்கள் பயன் தரக்கூடிய திட்டங்கள் ஏதாவது இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா எதுவுமே இல்லை. மழை வெள்ளத்தால் சேதமடைந்த சாலைகளை அப்படியே கிடக்கிறது. அதிமுக ஆட்சியில போடப்பட்ட சாலைகள் மூன்று ஆண்டுக்கு ஒரு முறை பராமரிக்கணும், அந்த சாலைகள் அப்படியே கிடக்குது. ஸோ மொத்தத்தில் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டோம். ஏன்னா திருச்சியில இன்னைக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கிவிட்டு இந்த ஆயிரம் ரூபாய் பெருமையை தான் நம்ம முதலமைச்சர் பேசினார். நிச்சயமாக தகுதி உள்ள ஒவ்வொரு பெண்களுக்கும் நாங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்கிறார். அது மட்டும் கிடையாது, படிக்கின்ற மாணவர்களுக்கும் மாணவர்களுக்கும் நாம எப்படி ஆயிரம் ரூபாய் தரோம் அதை பற்றியே சொன்னார். இதுவே வாழ்கின்ற நம்முடைய மக்களுக்கு வாழ்வாதாரமாக அமைஞ்சிருமா? வேலை வாய்ப்புக்கான உத்தரவாதம் கிடையாது, விவசாயிகளுடைய பாதுகாப்பு பற்றி எதுவும் கிடையாது. ஆனால் ஆயிரம் ரூபாய் இலவசம். இந்த ஆயிரம் ரூபாய் இலவசமானது நாடாளுமன்ற தேர்தலில் எடுபடலை, இலவச பேருந்தானது இந்த நாடாளுமன்ற தேர்தல் எடுபடலை. ஆனால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இதெல்லாம் எப்படி எடுபடும்னு நமக்கு தெரியவே இல்லை. சரி, இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். இது அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் காவல்துறையினர் கோட்டை விட்டாங்களா, இல்ல காவல்துறை கையில் வச்சிருக்கக்கூடிய முதலமைச்சர் கோட்டை விட்டாரா? அவர் திருச்சியில் இருக்கின்ற போதே படுகொலைகள் நடக்கிறது. அது மட்டும் இல்ல, தமிழகத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறதா, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இருக்கிறதா, முதியவர்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறதா, யாருக்காவது பாதுகாப்பு இருக்குது அப்படின்னு முதலமைச்சர் மார்த்தட்டி சொல்ல சொல்லு. அனுதினமும் கொலைகள் நடக்கல, அனுதினமும் பாலியல் வன்புணர்வு நடக்கல, நம்ம முதலமைச்சரை மறுக்க முடியுமா? இப்படி ஒரு ஆட்சி தேவையா அப்படின்னு கொதித்து எழுந்திருக்கிறாரு நம்ம அண்ணாமலை. ஆனா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் திண்டிவனத்தில் நடந்த முக்கியமான ஒரு சம்பவத்தை சுட்டி காட்டியிருக்கின்றார். இது எந்த ஊடகத்திலும் வர வாய்ப்பில்லை. ஆனா நானு பாலிமர் தொலைக்காட்சியில் வந்த செய்தியை பார்த்தேங்க. திண்டிவனத்தில் இருக்கக்கூடிய இரண்டு பேர் ஒரு பையன் பன்னெண்டாவது படிக்கிறான், ஒரு பொண்ணு பத்தாவது படிக்குது. ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்களாம். ரெண்டு பேரும் நைட்ல பூந்து அடிச்சு கிளம்பி மெட்ராஸ் வந்துடுறாங்க, திருமணம் பண்ணிக்கிறாங்க. பிறகு இந்த அம்மாவும் பொண்ணோட அம்மா வந்து ஐயோ என் பொண்ணு எங்க போயிருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிவிட்டு மரக்காணம் காவல் நிலையத்துல போய் புகார் அளிக்கிறாங்க. பிறகு காவல்துறையினர் அந்த பெண்ணை தேடுறாங்க. இந்த விஷயமானது அந்த பெண்ணை அழைச்சிட்டு போனவனுக்கு தெரியுது. பிறகு என்ன பண்றாங்க, சென்னையிலிருந்து பஸ் ஏறுறான். நேரா அவன் செய்யாருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரம்மதேயம் என்ற இடத்துல வந்து இறங்குறான். அடுத்தது பேருந்து ஏற வேண்டும் என்பதற்காக நின்று இருந்தானா, இறங்கி சாப்பிட்டு போலான்னு நின்று இருந்தானா, என்ன விஷயம்னு தெரியல. ஆனா பொண்ணுக்கு பதினஞ்சு வயசு, பையனுக்கு பதினேழு வயசு. ஆனா காவல்துறை தேடுறாங்கன்னு உடனே எப்படியாவது பொண்ணை கொண்டு போய் வீட்டில் சேர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து பரபரப்பா பிரம்மதேசத்துல இறங்கி எதுக்கு இறங்கினான்னு தெரியல. அங்க ஒரு காவலர் இளங்கோன்றவர், அவரு பிரம்மதேயம் காவல் நிலையத்தில் இருக்கிற ஒரு பலர் இருக்குது. உடனடியாக அந்த பையனையும் பொண்ணையும் பார்க்குறாரு. எங்க வந்தீங்கன்னு கேட்குறாங்க. விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. உடனடியாக அந்த பையனை மிரட்டி அனுப்பிட்டு அந்த பெண்ணை ஏதோ காப்பாத்துற மாதிரி நாடகம் ஆடிட்டு உடனடியாக ஜீப்ல ஏத்திக்கிட்டு வந்திருக்கிறார். ஜீப்பிலேயே வந்து அந்த பெண்ணிடத்துல அத்து மீறி இருக்கின்றார். பெண் என்ன பெண்ணு, பதினஞ்சு வயசு குழந்தை. ஆனா அந்த குழந்தைய பொறுத்த வரைக்கும் தொட்ட கத்துவேன், வர்றவங்க போறவங்க அத்தனை பேரும் காரி துப்பிடுவாங்க அப்படின்னு வந்து அந்த பெண்ணு சொல்லியிருக்குது. ஆனா அந்த காவலரை பொறுத்த வரைக்கும் வக்கர புத்தி கொண்டவன் இல்லையா, ஹே இப்ப என்ன டைம் தெரியுமா, நாலு மணி, எவன் எழுந்திருக்க போறான் கத்து அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அது மட்டும் இல்லாம இந்த தருணத்துல நீ கத்தனன்னு வச்சிங்களேன், வேற ஏதாவது ஒரு கேஸ் போட்டு உன்னையும் உள்ள தள்ளிடுவேன், அந்த பையன் இருக்கான் பாரு அவனையும் உள்ள தள்ளிடுவேன், புரியுதா அப்படின்னு மிரட்டி பாழந்த பங்களாவுக்கு அந்த பெண்ணை அழைச்சிட்டு போயிருக்கிறாரு காவலர் இளங்கோ. காவல்துறையிலே கருப்பாடு இருப்பதனால தான் இந்த ஆட்சிக்கும் களங்கம், காவல்துறைக்கும் களங்கம். நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம், காவல்துறையினுடைய இடுப்பையே கிள்னவங்க திமுக காரங்கன்னு சொன்னோம். ஆனா இன்னைக்கு இந்த காவலர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையானவர்கள் என்று புகழ்ந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய கருத்தை எல்லாம் பொய்யாக்கி அந்த பெண்ணை மறைமுகமான இடத்துக்கு கொண்டு போய் பாலியல் அத்துமீறல் செய்திருக்கிறான். உடனடியாக தப்பிச்சு அந்த பெண் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. அந்த பெண்ணு வந்து இந்த காவலர் செய்த அக்கிரமத்தை அவங்க பெற்றோர் இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இந்த காவலருக்கு என்ன ஒரு எண்ணம்னு கேட்டீங்கன்னா, இந்த பெண்ணும் வந்து பாத்தீங்கன்னா பெற்றோருக்கு தெரியாம காதலனுடன் ஓடி வந்துட்டுவாங்க. எப்படி போய் உண்மையை சொல்ல போறாங்க? சொல்ல மாட்டாங்க. அது மட்டும் கிடையாது, ஓடின பெண்ணு தானே, நாம செஞ்ச விஷயத்த அவங்க பெற்றோர்கிட்டயே சொன்னா கூட அந்த பெற்றோரை பொறுத்த வரைக்கும் எந்த முகத்தை வச்சுக்கிட்டு ஓடின பெண்ணு சொன்ன விஷயத்த கையில் எடுத்துக்கிட்டு ஸ்டேஷனுக்கு வருவாங்க? மேக்சிமம் மூடிதான் மறைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிருக்காங்க. ஆனால் பெண்ணு வந்து வீட்டை சேர்ந்த உடனே எந்த காவல் நிலையத்துல போய் புகார் அளிச்சாங்களோ என் பொண்ணு காணாம போயின்னு சொல்லிட்டு அந்த காவல் நிலையத்துல போயிட்டு இந்த காவலர் இளங்கோவன் செய்த லீலைகளை எடுத்து சொல்லியிருக்காங்க. பிறகு என்ன? பிறகு போக்சோ சட்டத்துல தான் அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார், சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார், அவருடைய பதவியும் பறிக்கப்பட்டிருக்குது. ஸோ திமுக ஆட்சிக்கு வேட்டு வைக்கின்ற அளவுக்கு காவல்துறையினர் வக்கரமா மாறி போயிருக்காங்க. காவலர் குடியிருப்பிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளை வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க.
என்ன காரணம் வேணுமானாலும் இருக்கலாம். ஆனா முதலமைச்சர் ஸ்பாட்டில் இருக்கின்ற போது அந்த கொலை எப்படி நடந்தது? இதுதான் எல்லாருடைய கேள்வியா இருக்குது. பாருங்க, ஒரு பத்தாம் வகுப்பு படிக்கின்ற பெண்ணுக்கு காவலர் செய்திருக்கக்கூடிய அக்கிரமங்கள் நம்ம கருத்துக்கே வரல. ஆனா இது ஏதோ ஒரு பகுதியில் மட்டும் நடக்குதுன்னு நம்ம நினைக்க கூடாதுங்க. உங்க எல்லாருக்கும் தெரியுங்க, தருமபுரி பக்கத்துல டாடா தொழிற்சாலை இருக்குது. அங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆறாயிரத்தி எழுநூறு பேர் வேலை செய்யறாங்க. அந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் இரண்டு ஹாஸ்டல்ல தங்கி வேலை புரி வேலை செய்யறாங்க. ஆனா அந்த ஹாஸ்டல்ல குளியல் அறையில ரகசிய கேமரா வைக்கப்பட்டிருக்கு. இந்த விஷயமானது பரபரப்பாச்சு. இன்னைக்கு வரைக்கும் போராட்டம் நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த கேமரா வைத்தவர்களை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனாலும் அது பற்றியான செய்தி பெருசா நம்ம ஊடகத்துல வெளியே வரவே இல்லைங்க. இப்பேற்பட்ட நிகழ்வுகள் தான் கொஞ்சம் கொஞ்சமாக புற்றுநோய் மாதிரி இந்த ஆட்சியினுடைய அடித்தளத்தையே அசைத்து பார்த்து கொண்டு இருக்கிறது, ஆட்சிக்கு ஆப்பு வைத்து கொண்டு இருக்குது. இதை பற்றியெல்லாம் தெரியாம புதுசா அரசியல் களத்துக்கு வந்திருக்கக்கூடிய விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த திமுகவுக்கும் இந்த திமுக ஆட்சிக்கும் சவாலா வந்துடுவாரு என்பதனால அவங்களுடைய இளம் பேச்சாளர்கள் முன்பாக நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஸ்டார்டிங்ல உளறி கொட்டியிருப்பார். விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அடித்தளம் இல்லாம வருகின்றாரா? விஜயை பார்ப்பதற்கு கூட்டங்கள் அதிகமா கூடுதான். அந்த கூட்டம் என்ன நினைச்சுக்கிட்டு கூடுதுன்னு அவரு நம்ம உதயநிதி சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஆஹா தாஜ்மஹால் நம்ம ஊருக்கு வந்துருச்சு, ஈபிள் டவர் நம்ம ஊருக்கு வந்துருச்சு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு எல்லாரும் போயிட்டு ஒரிஜினல் நினைச்சுக்கிட்டு போட்டோ எடுக்கிறாங்களாம். ஆனா அது ஒரிஜினல்ல அட்டையால செய்யப்பட்டது அப்படின்னு. ஒரு தட்டு தட்டினோம்னா கீழே வந்துடும், ஒரு காத்தடிச்சா போதும் கீழே வந்துடும், அவ்வளவுதான். அடித்தளம் இல்லாம வந்திருக்கக்கூடிய இந்த அட்டை தாஜ்மஹால், அட்டை ஈபிள் டவர், இது கூட தெரியாம விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்துட்டார், ஆட்சி மாற்றம் ஏற்படுத்திடுவாரு, நாம இத்தனை நாளும் திரையில பார்த்த விஜய் அவர்கள் அதே மாதிரியான ஒரு ஆட்சியை கொடுப்பார் என்று பொய் பிம்பத்தினால பல பேர் வந்து விஜய் இடத்துல செல்ஃபி எடுக்கலாம். ஆனால் அவையெல்லாம் அட்டை. அதெல்லாம் ஒரு காத்தடிச்சா போதும், ஒரு தட்டு தட்டுனா போதும், அடித்தளம் இல்லாதது தொப்புன்னு விழுந்துரும் அப்படிங்கிறார். ஆனா இதுல ஒரு உண்மை இருக்கிறது. நம்முடைய விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அடித்தளம் என்ற அனுபவம் இல்லாமல் வந்திருக்கின்றார். அதனால தான் கரூர் சம்பவமானது விஜயை அசைத்து பார்த்தது. அதே மாதிரியான ஒரு சம்பவம் மீண்டும் நடந்தால் அரசியலை விட்டே விஜய் ஓடிடுவாரு, அவங்களுடைய ஆதரவாளர்களும் ஓடிடுவாங்க. ஆனா கடவுள் புண்ணியத்துல அதே மாதிரி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது. ஆனா கரூர் சம்பவத்துல அதிமுக காரங்க காப்பாத்தி விட்டாங்க, பாஜக காரங்க காப்பாத்தி விட்டாங்க. ஆனால் இன்னொரு சம்பவம் அந்த மாதிரி நடந்தா விஜயே அவரை காப்பாற்றி கொள்ள வேண்டும் தான். ஆனா திமுக ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தால் அதிமுக பாஜக கைவிட்டால் அடித்தளம் இல்லாத பொம்மை ஈபிள் டவரும் பொம்மை தாஜ்மஹாலும் எப்படி கீழே விழுந்து நொறுங்குதோ அந்த மாதிரி விஜய் கட்சியும் நொறுங்கும். அவர் சொல்றது என்னமோ உண்மைதான். ஆனா அப்படி அடித்தளம் இல்லாத கட்சிக்கு டஃப் கொடுக்குறோம்னு சொல்லிவிட்டு மேடையில ஏறிக்கிட்டு பேசிட்டு இருக்கிறார். உண்மை என்னன்னு தெரியாம ஒளறி கொட்டிக்கிட்டு இருக்கின்றார். ஆனா ஆக்சுவலா வந்து சட்டம் ஒழுங்கை கவனித்து மக்கள் பாதுகாப்பான சூழ்நிலை உணர்கின்ற அளவுக்கு ஆட்சி நடத்தி மக்களுக்கானவற்றை செஞ்சிருந்தாங்கன்னா எவன் கட்சி தொடங்கினா என்ன, எவன் பொதுக்கூட்டம் போட்டா என்ன, நம்ம மக்களை பாதுகாப்பா வச்சிருக்கோம், நமக்கு எவன்டா ஆப்பு வைக்கிறது அப்படின்னு தைரியமா இருக்கலாம். ஆனால் அங்கங்கே நடக்கின்ற அசம்பாவிதங்களும் கொலைகளும் பாலியல் வன்புணர்வுகளும் திமுக ஆட்சியில ஆப்பா மாறிக்கிட்டு இருக்குது அடியில. அது தெரியாம விஜய போட்டியாளராக நினைச்சுக்கிட்டு நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பொது மேடையில போயிட்டு உளறி கொட்டி கொண்டு இருக்கின்றார்கள். இளம் பேச்சாளர்கள், அந்த இளம் பேச்சாளர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவில் கடந்த கால தலைவர்கள் என்ன பண்ணாங்கன்னு தெரிஞ்சிருக்காது. அதே அதிமுக இருக்கிறவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியாது. ஆனா இப்ப விஜய் வந்திருப்பது தான் திமுகவுடைய இளம் பேச்சாளருக்கு பெரிய போட்டியாளராக தெரியும். அதனால தான் சொல்றாரோ என்னவோ தெரியல, விஜய் அவர்களை பற்றியும் அவருடைய கட்சி பற்றியும் சொல்றாரு. ஆனா விஜய் அவர்களை ஆப்பு வைக்கிறாரோ இல்லையோ, அடுத்தடுத்த சம்பவங்கள் தமிழகத்தில் அரங்கேறி கொண்டிருக்குது. அவைதான் ஆட்சியினுடைய அடியில ஆப்ப வைக்குது. இதை தீர்ப்பதற்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முன்முயற்சி எடுக்கணும். இல்லை என்றால் ஆண்டவனே வந்தாலும் அடுத்த முறை திமுக ஆட்சி வராது. அது கல யதார்த்தம். மக்கள் வெறுத்து போயிருக்கிறாங்கன்றது திமுகவுக்கும் தெரியும், உதயநிதி ஸ்டாலினுக்கும் தெரியும். ஆனா விஜய் என்ற பிம்பத்தை காட்டி திசை திருப்பிட முடியுமா? விஜய் அவர்கள் அதிமுக போற ஓட்டை பிரிச்சிருவாரு, அதன் மூலம் வெற்றி பெற்றுவிடுவோம் என்று நூறு சதவீதம் சொல்ல முடியுமா? மொத்தத்தில் தன்னைத்தானே திமுக ஏமாற்றிக் கொள்ளக்கூடாது என்பதுதான் என்னுடைய எண்ணம். இந்த வீடியோ பற்றி என் கருத்தை நீங்க சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.